அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, ஓ மல்லிகையே, நிதமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னனின் பேரும் என்ன நீ, எனக்கு சொல் விஷயம் என்ன நீ?
நலமோடு வாழ்க, புகழோடு வாழ்க, நீண்ட ஆயுளோடு வாழ்க.
யாருடா இது?
எனது வாழ்த்துக்களை விட்டாய். சாமி வணங்கிக் கொள்ளம்மா.
வந்தவர்களை வரவேற்பது நம் குல பண்பாடு.
பம்பு பம்பு பண்பு ஆடு பண்பாடு.
பம்புள்ள பண்பாடு, பண்பாடு. தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே.
யாராவது
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட தமிழ் செல்வமே, நிறைவான குணம் கொண்டே அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி இளநேசனை புறம் காண வீதியில் யாரும் யார் பிள்ளைவர் யார் வெல்வார் இவர்கள்.
ஓ
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே.
இப்படி தக்க முடிக்கிறதா, இப்படி தக்க முடியும். கசகா விசனி பனிசா அமகசா
குருவில் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே.
கசகசா பட்ட சொம்பு பிசா தசா
குருவில் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகள் ஏழை முடித்து அருகமை இலக்கணம் படித்து மலையின் மமதை அழித்து வாதாபியினால் இலை முடித்து அலைகடல் ஏழை முடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து மலையின் மமதை அழித்து வாதாபியினால் இலை முடித்து மாணவர் புகழும் வையகம் காக்கும் மார்கழி பிறந்தவா நீ. கனவும் கலகமும் ஞானமும் தவமும் அனைத்து கலந்ததொரு கொடுமை தலைவா தவ புதல்வா வருக தாமரை தாழ்வன் என்று வாழ்கவே.
வருகவே வாழ்கவே. தரிசனித ரிசனித சனிதம்மா அம்ம
எழுசுரத்தில் கொடுத்தது மடமலையா இவை நடத்த மயிலுவியாய் குறிச்சி தோன்றிய முழு நிலத்தில் மலைக்குன்று நிலவியாக்கி முதிர் புதிர் குலமோங்கி ஒளி தோன்ற திரைப்படத்தில் பரங்கட்டி ஒளியை பாடி திரைத்திருக்கும் கிளைப்பெண்கள் தோன்ற மனம் பரப்பு மலர்கண்ணை குறிச்சியம்பார் மகிழ்ந்து கலன்று முதன்மை என்றார் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வருகை இந்த மகாமுனியே வருக வருக. தென்னாடு கருதாது பிறநிலம் கருதி அல்ல மகளும் உயராது உழைக்கும் உயர்ந்த மாமேதையே வருக. ஈரேழு 14 லோகங்களும் சென்று எல்லோர் மனதிலும் குடியுரிமை எழிலா தத்துவரை வருக. 18 புராணம் 64 கலைகள் 96 தத்துவம் கொண்டு இதிகாச இலக்கிய கவிகளில் விளிர்ந்து உலகிற்கு கொடுத்தவரே வருக வருக. 30 கோடி தேவர்களும் 44 ரிஷிமார்களும் எழுந்து நின்று வரவேற்கக்கூடிய ஒரே தாங்கள் மகாலட்சுமியுடைய அந்த புறத்திற்கே செல்லக்கூடிய வல்லமை படைத்தவர். எங்கள் இடத்துக்கு வந்திருக்கின்றால் கண்டிப்பாக நாங்கள் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியமே தவிர வேற சுவாமி. எனக்கு நாட்டு மக்கள் அண்ணன் தொழில் அனைவருக்கும் நல்ல ஆசைகளை கொடுக்குமாறு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எப்ப முட்டி பாரியா
மாதர்க்கிதம்
ஒரு ஸ்பெஷல் தோசை
கவிவாணருக்கு சால வணக்கம்.
தலைவானுக்கு ரெண்டு இட்லி ஒரு வடை,
குருநாதருக்கு நீதியோர் ஆசாரம்,
குருநாதத்துக்கு புரோட்டாவும் கறியும்.
முன்பின் மேய்ந்தோருக்கு போதட்ட வாசகம்.
முன்ன முன்ன தெரியாதவங்களுக்கு சுக்குமல்லி கேட்க மாட்டான்.
பொய்க்கு பொய், கோளுக்கு கோள், அறிவிழார் திரட்டி, அறிவுடைய யோசனை ஆண்மையே.
ரெண்டு கேரி பை, வாதம் பித்தம், கண்ணறுத்தல் சூடு, தூக்கத்தில் விந்து வெளியாகுதல் துரிதஸ்கலிதம், ஆண்மை குறைவு, மகப்பேரின்மை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு டப்பா லேகியம் 40 ரூபாய்க்கு உண்டு.
மந்திரமும் தேவும் மருந்தும் குரு அருளும் தந்திரமும் ஞானம் தரமுறையும் மேதினியில் உண்டு என்பார்க்கு உண்டு, இல்லை என்பார்க்கு இல்லை.
வண்டிகளை பிரச்சனை இல்லை. ஏன் கோவப்படுறீங்க? தொழிலை பொறுமைதாங்க ஐயா. ஐயா உங்க வியாபாரத்தை பாருங்க, நான் வியாபாரத்தை பார்க்கிறேன்.
நீ என்ன தொழில் பண்ற?
நாங்கள் லேகியம் வைக்கிறோம்.
நீ யாரை வச்சு தொழில் பண்ற?
வச்சுட்டேன்.
சரி,
நான் சூத்திரங்களை சொல்ல சொல்ல அவள் உட்கார்ந்து அரைத்துக் கொண்டே இருப்பான். காமசூத்திரம். சரி, சென்று வருகின்றேன்.
நீங்கள் உங்களை எங்க பார்க்கலாம்?
எங்கும் பார்க்கலாம்.
நீங்கள் இனிமேல் கிளம்பலாம்.
வண்டிக்குள்ள வழி விட்டு லைட்டா.
அருமையான அண்ணன், அருமையான தோழி, சிறப்பான இடம், சிறப்பான இடத்திற்கு தகுந்தார்கள் சிறப்பானவர்களை அனுப்பி வைத்திருப்பார்கள் என்று பார்த்து வணங்குவதற்கு ஒரு வாழ்த்து என்றாரே. பக்குவம் தவறாத பதமானகள் வாழ்த்து ஒப்புடன் நீ வாழ்கவே அம்மா, ஒப்புடன் நீ வாழ்கவே. குருந்தி நிலம் போற்றும் குலமகளே, இந்த குணத்தில் நல போற்றும் குலமகளே. குருந்தி நிலம் போற்றும் குலமகளே, இந்த குணத்தில் நல போற்றும் குலமகளே. உலக ஒளி போன்ற நீ வாழ்கவே, உண்மை நினைத்தோங்க நீ வாழ்கவே. பக்குவம் தவறாத பதமானகள் வாழ்த்து ஒப்புடன் நீ வாழ்கவே அம்மா, ஒப்புடன் நீ வாழ்கவே.
நம்பி மகன் பெற்று நலபதியா இந்த நாதவராசி என்றும் உனக்குதுவா. நம்பி மகன் தந்து நலபதியா இந்த நாதவராசி என்றும் உனக்குதுவா. உற்றார் உன்னை போற்ற நீ வாழ்கவே, உன்னை போற்ற நீ வாழ்கவே, உண்மை நினைத்தோங்க நீ வாழ்கவே. பக்குவம் தவறாத பதமானகள் வாழ்த்து ஒப்புடன் நீ வாழ்கவே. அம்மா ஒப்புடன் நீ வாழ்கவே. காணிலே கனமாடி காண்பர் வீட்டுமை ஆளோலோசோ ஆளோலோசோ என்று ஆயிரத்தி கொண்டிருந்த குறிஞ்சி கொத்தமனின் குலக்கொடியே நீ வாழ்க, குலம் வாழ்க, கொட்டம் வாழ்க. மகளே, உண்மை பற்றி உன்னிடத்திலே ஒரு சில உரங்கள் நான் கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்கலாமா?
என்கிட்ட விவரம் கேட்க போறீங்களா சுவாமி?
என்கிட்ட விவரம் கேட்பீங்க.
என்கிட்ட விவரம் கேட்க போறீங்களா?
உங்ககிட்ட விவரம் கேட்காம உன் பாட்டன் விவரம் கேட்கணும்னு சொன்னேன். சொன்னதை காதுல வாங்கியா இல்லையா?
விழுந்துச்சு சுவாமி.
உன்னை பற்றி உன்னிடத்திலே ஒரு சில விவரங்கள் நான் கேட்கலாம் என்று நினைக்கிறேன். கேட்கலாமா? அனுமதியை கேட்டிருக்கேன். அந்த அனுமதியை நீங்க கொடுங்க அப்படின்னு உங்கள்ட்ட ஒரு அனுமதி கேட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்கிட்ட கேட்க போறீங்களா அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்லா புரிஞ்சுக்கோங்க.
என்கிட்ட விவரம் கேட்கற அளவுக்கு நீங்க பெரிய ஆளா சுவாமி?
என்ன பெரிய ஆளா
என்கிட்ட விவரம் கேட்கற அளவுக்கு நீங்க பெரிய ஆளான்னு கேட்டேன்.
என்கிட்ட விவரம் கேட்கறதுல பெரிய ஆளா? ஆளுகளையும் உயரத்திலையும் கைசிலையும் பாடுறா. கேள்வி கேட்கறதுல பெரிய ஆளான்னு கேட்கிறேன். பாரு, நேத்து தேர்ந்த மலையில இப்ப முளைச்ச சிறுகிற நீ முளைச்சு மூணு இலை பறையில பெரிய ஆளான்னு கேட்கிறேன். இந்த வேலை வச்சுக்கூடாது சரியா?
சாமி, ஆளை பார்த்து இடம் ஓடக்கூடாது. எவ்வளவு பெரிய மாடாக இருந்தாலும் சின்ன முளைக்குச்சிலாம் கட்டி கிடக்கும்.
பேசுங்க, உங்களை வேணாம் சொல்ல. பேச உடனே யோசித்து பேசுங்க. பேசுனதுக்கு அப்புறம் யோசிக்கிறத விட எதை பேசுவோம் பேச வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல யோசிச்சு பேசுங்க. சரியா? பேசுங்க.
என்கிட்ட விவரம் கேட்கற அளவுக்கு நீங்க ஒண்ணும் பெரிய ஆள் கிடையாது சுவாமி. ஏன்னா உங்க விவரத்துக்கு பதில் சொல்லும் அளவுக்கு நான் உங்க கிடையாது.
அது அப்படி சொல்லுங்க. என்னுடைய ஓரத்துக்கு பதில் சொல்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் இல்லை அப்படி சொல்லி பழகுங்க, அதான் முக்கியம். சரியா?
இப்படி எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க சுவாமி. ஆனா எனக்கு அப்படி எல்லாம் பேச தெரியாது. அதுக்காக எனக்கு ஒண்ணும் தெரியாது மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. ஏன்னா கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு உற்ற கலைப்படத்தை ஓதுகின்றார். இன்னும் மெத்த விரமத்தையும் கூற வேண்டாம். எறும்பும் தன் கையால் என்சான் ஆகும் என்பது போல எல்லாம் தெரிஞ்சவங்க கிடையாது, ஒண்ணுமே தெரியாதவங்க கிடையாது. எனக்கு தெரிந்த ஒன்று உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணு எனக்கு தெரியாம இருக்கலாம். என் ஆசான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, என்ன தெரியுமா?
என்ன
அடுத்தவர்கள் உன்னை அடிக்காத வரை நீ யாரையுமே அடிக்காத, குற்றம் உள்ளவளாய் வருவாய். ஆனா அடுத்த உன்னை அடிக்க நினைச்சிட்டாங்க வை, உடனடியாக கொன்று விடு அப்படின்னு இருக்காங்க.
ஒன்று இல்லையா?
ஆணவத்தை சொன்ன சுவாமி, தவற நினைக்கூடாது.
ஆணவத்தை
ஆளாகப்பட்ட அபய பிராட்டிக்கே அன்னைக்கு ஆணவம் இருந்தது. அப்பேற்பட்ட ஆணவத்தையும் குறைத்தது யார்? என் குல கடவுளாகப்பட்ட முருகப்பெருமான். கருங்காலி கட்டை வாய்நானா கோடாரி இரு கதலை தண்டுக்கு நானும் பெருங்காலி காலமே மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன். ஈரிரு துஞ்சாது என்ற என்று பாடினார். ஆளான அவ்வை பிராட்டிக்கு ஆணவம் இருந்தது. சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்ற அறிவுக்கணையை பயன்படுத்தி ஆணவத்தை குறைச்சாங்க எம்பெருமான் முருகப்பெருமான். எந்த வரம் கேட்கிறீங்கன்னா கண்டிப்பா நான் கொடுத்து வச்சிருக்கேன் சுவாமி. கேளுங்க சுவாமி, ஏதோ எனக்கு தெரிந்தவரை என் அறிவு கெட்டினவரை கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். தெரியாதவற்றை தாங்களிடமே கேட்டு தெரிந்து கொள்கிறேன் சுவாமி, கொள்கிறேன் சுவாமி,
கேட்டு கொள்கிறியா?
தெரிந்து கொள்கிறேன், கேட்டு தெரிந்து கொள்கிறேன் சுவாமி.
அதை மட்டும் தனியா கொள்கிறேன் சாமிகிற கொள்றியா?
அது தெளிவா விழுகலன்னா கொள்கிறேன் சுவாமி,
இல்லை, நீ பேச தெரிந்து கொள்கிறேன் சாமி சொல்லிட்டு மறுபடியும் கொள்கிறேன் சாமிகிறேன்.
கேட்டு தெரிந்து கொள்கிறேன் சுவாமி.
தோன்றின் புகழோடு தோன்றுக அகலார் தோன்றலில் தோன்றாமை நின்று. மனிதனா பிறந்தால் மட்டும் பத்தாது, தொழில் செய்தால் மட்டும் பத்தாது, அதற்கு சிறப்பு இருந்தால் தான் நமக்கு புகழ் கிடைக்கும் என்பவர்களை அம்மா வந்த உடனே உண்மை பற்றி உன்னிடத்தில் ஒரு சில விவரங்களை கேட்கலாமா? எல்லாத்தையும் கேட்க, எல்லாத்தையும் கேட்கலாமான்னு சொல்லி அனுமதி கேட்கிறது சொல்லுவாங்க. ஏராளமா கேள்வி கேளுங்கள், தாராளமா பதிலை தருகிறேன் என்று சொன்னவர்களை பார்த்திருக்கிறேன். ஏராளமா கேள்வி கேட்டா தாராளமா பதில் வரும்னு சொன்னோன்னே அம்மா கிட்ட நிறைய சரக்கு இருக்கு போல இருக்கு, தமிழ் சரக்கு அப்படின்னு சொல்லி இந்த சரக்குங்கிறதுக்கெல்லாம் சரக்கு பல சரக்குகள், அதான் தமிழ் சரக்குலே பல சரக்கு இப்படி எல்லாம் இருக்கும்.
என்ன சார்?
ஆனா நீ அதை விட வித்தியாசம் என்கிட்ட கேள்வி கேட்க போறீங்களா? கேட்கிறவங்க நீங்க ஒண்ணும் பெரிய ஆள் கிடையாது. இந்த பேச்ச முதல்ல நாம அடக்கம் முதல்ல ரொம்ப அவசியம் உங்களுக்கு. சொன்னீங்களே, ஆளானப்பட்ட அவை பிராட்டி அகந்தை பிடித்திருந்தால் அதை எனது குலக்கடவுளாகப்பட்டவன் அடக்கினார். சுட்டப்பட வேண்டுமா சுடாதவன் வேண்டுமா என்று அடக்கினார் என்று அழகாக சொன்னீர்கள். நல்லா ஏற்றுக்கிறேன். விஷயத்தை பாருங்களேன், முருகப்பெருமான ஒரு உயர்வுக்கு கொண்டு வருவதற்கு காரணம் எல்லா தெய்வங்களும் தான். எல்லாம் பாருங்க, இந்த முருகப்பெருமான் இதை செய்து விடுவாரா விடமாட்டாரா என்பதை யோசிக்கும் தன்மை மற்றவர்களுக்கு வந்தது. அப்பொழுது அவர்கள் பெருமைக்குரியவராக நிகழ்த்தியவர்கள் யாருன்னா சிவபெருமான், பிரம்மதேவன், மகாவிஷ்ணு அனைவரும் சேர்ந்துதான் செஞ்சாங்க. எல்லாம் பார்த்து பாருங்களேன். ஔவையார் வந்து விநாயகர் பெருமான் போய் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? விநாயகர் பெருமானே, எனக்கு இளமை வேண்டாம், முதுமையை கொடுங்கள் என்று கேட்டாங்க. என்ன காரணம்? எந்த ஆடவரை பார்க்கின்ற அவர்கள் மீது ஆசை வரும் என்றால் இல்லை, என்னை பார்க்கும் ஆடவர்களுக்கு என் மீது ஆசை வந்து விடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக கேட்டார். பாலும் தெளிவேணும் பாகும் பரப்பு இவை நானும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா என்று கேட்டார். அப்படி விநாயகர் பெருமானிடம் இப்படியெல்லாம் எனக்கு தமிழுக்கு தொண்டாற்றுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுங்கள் விநாயகர் பெருமானே என்று கேட்டார். காரணம் இருக்கா இல்லையா?
அல்லல் போ வல்வினை போ மண்ணை வயிற்றில் பிறந்த துள்ளையும் போகா தீரமோ நல்ல குணமதிக மாமரனை கோபுரத்தை விட்டிருக்கும் அந்த செல்வ கணபதியை கைவிட என்று சொல்லி இப்படியும் கணபதியை வணங்கினாங்க இல்லையா?
நல்லா கவனிக்கணும் வள்ளிநாயகம்.
என்ன சுவாமி?
இப்ப நான் ஒரு விஷயத்தை பேசிருக்கேன், நீ எதுக்கு குறுக்க பேசுற?
அப்ப நீங்க பேசுறதா நான் பேசக்கூடாதா?
பேசுறப்ப குறுக்கு ஏன் பேசுறேன்னா அதுக்கு பதில் சொல்லணுங்க.
அப்படி ஒண்ணும் அவசியம் கிடையாது.
அப்ப நான் பேசி உனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் பேசு.
நீங்க பேச சொன்னா தான் நான் பேசணுமா? அப்ப நீங்க பேச சொன்னா தான் நான் பேசணுமா?
அப்ப நீ வந்து பேசுறீல, நான் குறுக்க பேசுறேனா?
ஆமா பேச.
ஒரு வார்த்தை குறுக்க பேசுறேனா?
ஏன் பேசல?
ஏன் பேச? அறிவாளி நீ, அடி முட்டாளு, அதனாலதான் நீ குறுக்க பேசுற.
யார் நான் முட்டாளா?
ஒரு ரெண்டு பேரும் பேசிருக்கீங்க, குறுக்க பேசுனா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
அப்ப நீங்க ஏன் சாமி சும்மா ஏன் சுவாமி நீங்க
நீ தேவையில்லாம என்கிட்ட பேசக்கூடாது. நான் பேசி முடிச்சு உனக்கு வாய்ப்பு கொடுத்தா அதுக்கப்புறம் பேசுவேன்.
அப்படின்னா நீங்க நாளை வரைக்கும் பேசிட்டு இருக்கீங்க, அது வரைக்கும் நான் நின்னுட்டே இருக்க முடியுமா?
மத்தியானம் வரைக்கும் பேசுவேன், நாளைக்கு வரைக்கும் கூட பேசுவேன். அது என் விருப்பம். பேசி முடிச்ச அப்புறம் நீ அதுக்கு பூரா பதில் சொல்லு.
அப்படி ஒண்ணும் அவசியம் கிடையாது சுவாமி.
நீ பேசுறதுக்கு நீ பேசுறதுக்கு நான் முதல்ல சொல்றேன்.
ஏன் இடத்துக்கு வந்து நீங்க எவ்வளவு சவடால் பேசுறது? அப்படி ஒண்ணும் அவசியம் கிடையாது. நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க விநாயகர் பெருமானை பத்தி நான் சொன்னேன், நான் சொல்ற போல நீங்க சொன்னீங்க. அப்ப நீங்க விநாயகர் பெருமான் சொன்ன, நான் விநாயகர் பெருமான் சொன்னேன்.
அது நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லு. உன்னை வேணாம்னு சொல்ல. நான் சொல்லி
அப்ப நீங்க பேசுறதுல தான் நான் பேசணுமா? இங்க நான் தான் பேசுறேன், வள்ளி பேசக்கூடாது யாராச்சும் சொல்லிருக்காங்களா? சட்டம் கொடுத்தாங்களா?
தேவையில்லாம பேசினா மண்டே குழப்பே விடுவேன்.
நீங்க தேவையில்லாம பேசாதீங்க சுவாமி. நீ
நான் பேசுறவங்கள நீ பொறுமையா தான் இருந்தேன்.
அப்படி ஒண்ணும் அவசியம் கிடையாது.
நில்லுன்னா நிக்கணும், உட்காருனா உட்காருங்க, படுனா சந்தோஷப்படணும், என்ன பேசுறோம்னு நல்லா ஆர்வப்படணும். அதை விட்டு நான் அப்படிதான் பேசுவேன், நான் அப்படிதான் செய்வேன். இந்த வேலை வாயை பிரிச்சு முடியும் தெரியா?
உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க சுவாமி.
என்னது
என் இடத்துக்கு வந்துட்டு நீங்க இவ்வளவு சவுடால் பேசும்போது அப்ப என் இடத்துல இருந்து அப்புறம் நான் எவ்வளவு சவுடால் பேசணும்?
இது ஓடமா, இது ஓடமா? யார் சொன்ன இடம் பேர் என்ன?
ஆமா, இது என்னோட இடம் தானே, வேள்வி மலைச்சாரல்.
வேலிமலை. முனிவர்கள் வேலி வச்சா வேலிமலை சாறு.
ஆமா, இல்ல சுவாமி, இல்ல
கொப்பை நந்தி மலைச்சாறு இருக்கா? இல்ல உங்க ஆத்தா நந்தி மலைச்சாறு இருக்கா? இல்ல வள்ளி மலைச்சாறு இருக்கா? இல்ல வீரத்தமிழ் மலைச்சாறு இருக்கா?
இல்ல.
என்ன பேச நீ? நான் ஒரு விநாயகரை பத்தி ஒண்ணு சொன்னா நீ இவங்க விநாயகரை பத்தி சொல்லுவாங்களா?
ஏன் நீங்க பேசுறீங்க, நான் பேசுறேன், தப்பா பேசுனா?
நான் ஒரு கவியை சொன்னா ஒரு கவியை சொல்லுவாங்களா?
ஆமா, உங்களுக்கு எத்தனை தெரியும்?
அப்ப எத்தனை கவி தெரியும்? 100 பேசுவேன், 500 பேசுவேன், 1000 பேசுவேன், 2000 பேசுவேன்.
101 பேசு, 501 பேசு, 1001 பேசுவேன் சுவாமி, 2001 பேச ஜெயிப்பேன்.
தலக்கணமா என்ன நம்பிக்கை?
தன்னம்பிக்கை சுவாமி, என் கல்வி மீது அளவற்ற திருநம்பிக்கை, தன்னம்பிக்கை.
அப்படியா?
ஆமா, போட்டு பாருங்க.
போட்டி போட்டு பார்க்கலாமா? உனக்கு எனக்கு போட்டி. உனக்கு ஒரு பந்தயம் 100 100 ரூபா பந்தயம். நான் ஜெயிக்கிறேன்னா நீ ஜெயிக்கிறியா?
100 100 ரூபா
ஏ பேச 500 500 ரூபா பந்தயம்.
அந்த
ஏய், போட்டிக்கு வர்றவங்க பூரா பந்தயம் கட்டுவியா?
4000 போச்சுடா அண்ணனுக்கு. நீ கட்டி ஏமாந்துடாதடா செல்லம்.
2000 2000 பந்தயம். நான் ஜெயிக்கிறேன்னா நீ ஜெயிக்கிறியா?
ஏய், என் குடும்பத்தை மொட்டையா சொல்லலாம். அதுக்கு எங்க அப்பா வர சொல்லட்டுமா பந்தயம் கட்டுறதுக்கு?
யார வேணாலும் சொல்லு போட்டி.
காசு மட்டும் இல்லாம பந்தயம் சும்மா
என்கிட்ட ஜெயிச்சு ஒரு கவியாவது கூட பேசுறேன்.
சும்மா விளையாடுனா பந்தயம் விளையாடாங்க சொல்லிட்டான்.
அனுபவம் பேசுது.
விளையாடு.
போட்டி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களா நான் ஆரம்பிக்கட்டுமா?
ஏன் நீங்களே ஆரம்பிங்க சுவாமி.
ஆவது புறத்திலே, அழிவது புறத்திலே, போவது புறத்திலே, புகுவது புறத்திலே, தேவது புறத்திலே, திசைகள் புறத்திலே, யாவரும் புறத்திலே, யாரும் புறத்திலே பேசுங்க.
ஆபத்து குறாத பிள்ளை அரம்பசி குதவாத அண்ணன் தாபத்தை தீராத தண்ணீர் தரித்திரம் அறியாத பெண்டிர் கோபத்தில் இழக்காத வேந்தன் குருமொழி கொள்ளாத சீடன் பாவத்தை தீராத தீர்த்த பையனில்லை ஏழும் தானே சொல்லிருக்காங்க இல்லையா?
ஈதனம் தீவை விட்டு ஈட்டர்வு எஞ்ஞான்றும் காதல் இருவருக்கும் கருத்துரிமை தாதல் விட்டது இன்பம் பரமே நினைந்து கொண்டு விட்டதை பேருமை விடு பேசு.
எல்லைக்கு இறைத்தனை வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் வாங்கி முசிமாம் தொல்லுலகில் நல்லோர் ஒரு உலரே அவர் ஒரு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்லிருக்காங்க இல்லையா?
வேதமோதிய வேதியர் கோர்மலை, நீதிமன்றம் நெருங்கின கோர்மலை, மாதர் கற்பனை வங்கியர் கோர்மலை, மாதம் மும்மாறி ஒளி என்று சொன்னாரே.
அரிசி விட்டிட வந்தோர் கொலை வரிசை தப்பிய மலர் கோமலை புருஷனை கொண்ட போய் வருஷம் ஒன்று மழையில வேண்டேன்னு சொல்லையா?
கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்குமா அவைகள் நல்ல வரும் சபையில் நின்றுட்ட வாசி அந்த குறிப்பறை மாட்டாத நண்பன் சொன்னாரே.
குக்களை பிடித்து நாவை கூட அழைத்து வைத்து மிக்கவர் மஞ்சள் பூசி மிகவும் செய்தாலும் மக்குளம் வேறதாமோ அது என்ன புடுக்குண்டாகுமோ குக்களை குக்களால் இட்ட குளத்திலே பெய்யலாமா பேசுறாங்க இல்லையா?
வானர வடிவங்கள் அன்னைக்கு தூக்கணம் தானரும் நெறி சொல்ல தாண்டி தீர்த்திரும் ஞானமும் கல்வியை நபி நுணுகும் ஈனரு குறிப்பில் இடரலாம் என்றார்.
ஒப்புடர் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா குளிட்டால் உண்பதே அமிர்தமாக உப்பளமோடு பாலெண்ண முகம் கடத்துவார் கப்பிய பசியினோடு கடமை சேரம் இல்லையா?
குரங்கு என்று கூத்தாடிய கோலத்தை கண்டு அரங்கு முன்பு நாய் ஆடி பாடி கொண்டாடிய போல் கரங்கு நீட்டி பேச கண்டால் சிறங்காட்டி வச்சு மறுவிழா செய்கின்றலையா?
ஆளிலை பூமங்காயும் மனிதர் வளமும் உண்டே சாலவே உச்சியெல்லாம் தன்குடி என்றே வாழும் வாலிபர் வந்து தேடி வந்திருப்பவர் கோடா கோடி ஆளிலை இல்லையாது கூட வந்திருப்பவர் சொல்லையா?
விரல்களை மோதிர வேண்டும், விரல்கள் இருவர் புலந்திர வேண்டும், இடையில் பஞ்சனை பட்டேன் வேண்டும், அவர் கூறு கூட்டு நஞ்சேனை வேண்டும் நன்று சொல்லையா?
கற்பக தரவை சார்ந்த காகம் அமர்ந்தப்பட்ட விற்பனை வேகமுள்ள வேங்கரை சோழ வைப்பொழிலை இரவுகாற்று மதியில்லார்களே அப்பரை சேர்ந்த வாழ்ந்த தரைத்தரை தாங்க சொல்லையா?
புத்திமான் பலவானாவான் பலமுலான் புத்தியத்தால் எத்தனை விதத்தில் இடரது வந்தேனும் மற்றொரு சிங்கமனை குருமியை கூட்டிச் சென்று உற்றதோ கிணற்றில் சாயம் காட்டிய ஓமை வளம் சொல்லையா?
சங்கவன் தாமரைக்கு தந்தை தாயிரவி தண்ணீர் ரத்தத்தை கொய்துவிட்டு அழகு செய்த அந்நியர் கொள்ள துங்க வேங்கரையில் போட்டால் சூரியன் காய்ந்த தங்கையை நிலைமை கண்டால் இப்படி தயார் சொல்லையா?
பலே, அப்படி இருக்கணும். பேச்சுக்கு பேச்சு போட்டினா அப்படி இருக்கணும். இதுதான் பெருமைக்குரிய விஷயம் நினைக்கிறேன். நல்ல அருமையா உங்களுடைய பேச்சு தகுந்த மாதிரி ஈடுபடுற மாதிரி இருக்கு. நல்லது, வாழ்த்து.
ஏன் சாமி உங்களுக்கு இதுக்கு மேல கவி தெரியாதா?
கவி தெரியாதா?
ஆமா, உங்களுக்கு இதுக்கு மேல கவி தெரியாதா? நீங்க இடையில நிக்கிறீங்க.
இடையில நிக்கிறேன்,
ஆமா, அப்ப நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தமா?
நீ ஜெயிச்சிட்டியா?
அப்புறம் நீங்க
இடையில பேசி உனக்கு நல்ல பாராட்டுகளை கொடுத்து நல்லா பேசுற மாதிரி சொன்னா அதுக்கு இடையில தோத்து போயிட்டு என்ன?
அப்புறம் ஏன் சாமி இடையில நிக்கிறீங்க? பேசிட்டு இருந்தீங்களே. யாராவது ஒரு கவி அதிகமா பேசினா ஜெயிக்கணும். உங்களுடைய
ஆமா
வள்ளியம்மா,
உங்களோட நான் தானே ஒண்ணு அதிகமா பேசிருக்கேன்.
தவறு. நீங்கள் வந்து எப்போ வந்து இந்த நாடகத்துக்கு எப்போ எந்த காலத்தில் வந்தீங்க? அவருடைய அனுபவம் என்ன?
சொல்லுங்க,
அவர் வந்து எவ்வளோ வருஷங்கள் ஆச்சு, எத்தனை மாணவர்களை உருவாக்கியிருக்காரு, எத்தனை பட்டங்களை வாங்கியிருக்காரு?
உனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்து
அவர்கிட்ட போய் நீங்கள் போட்டி போடுறீங்களே, அப்படிலாம் பேசக்கூடாது. நீங்கள் இப்போ வந்தவங்க இந்த மாதிரி பெரியவங்கள்ட்ட எப்போதும் நம்ம இதாக தான் போகணும், சரியா?
உதாரணத்துக்கு பேசுவேன். அப்படி சொல்லுங்க.
ஆமாம். அவருக்கு தெரிஞ்சா சொல்ல மாட்டாரா? வச்சுக்கிட்டு அவன் பண்ணுறாரு.
ஏய், நீ என்கிட்ட சொல்லவே வேணாம். நீ அந்த பிள்ளைக்கு மீறி பேசுனா எனக்கு இடையில பேசவே வேணாம், சரியா? தெரிஞ்சா சொல்ல மாட்டாரா? எனக்கு தெரியல கவி பாத்தீங்கன்னா.
நீங்க இடையில நின்றுட்டீங்கல்ல சாமி, அதனால அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா,
போட்டின் போட்டு பொருளாளர் சுற்றிலும் சுற்றுலா சொன்ன சொன்னை மாற்றி மாற்ற கூட்டின் மாவர கொடியராவரை பேசுறீங்க.
வெம்புவால் இவ்வளவு பொய்யே, மேலிருந்து அழுவால் பொய்யே, தம்புளம் தின்பால் பொய்யே, சாயிர என்பால் பொய்யே, அம்பிலும் கொடிய கண்ணால் ஆகிற சித்தையனை நம்பின பொருளால் நாயினும் கடையவரை சொல்லிட்டாங்க.
அடி சண்டாடி சூப்பரங்கை தானை போல் வடிவு கொண்டால் வெண்ணந்து கொண்டாய தொண்டன் செருப்பினால் செல்லாமல் செலவழிச்சலும் நெருப்பிலே விட்டது. நேரா பேச
நாய்வால் அளவெடுத்து பெருக்கிட்டு நட்டமிட விட்டானே அவ பேய்வாளன் சுடுகாட்டை பெருக்கி தள்ளி பெரியவளை கேட்டு செய்தால் விடுதாமா? தாய் வார்த்தைக்கெல்லாம் சான்றடிக்க சாட்டின முழுத்தவனை தவிர மாட்டான். ஈயவரை ஈய விட்டான் நிமிடமே நிலைப்புற பின்ன கிடையாது.
ஆலகால உத்தத்தை நம்மளா மாத்தையும் பெரும் தாட்டை நம்மளா கோலமாவது யானையை நம்மளா கொண்டு வைக்க முடியும். காரணம் ஒரு தூதரை நம்மளா கண்டவை மரபை நம்மளா சேலை கட்டிய மாதம் நம்மளா தெருவில் என்று தயங்கி தைப்பார்களானே.
கர்ப்பத்தால் மங்கையர் களவு கொன்று கேள்வியா அரசால் ஓர்பாலாம் துப்பத்தி மந்திரி அரசியல் சொற்களா பிள்ளைகளா குலத்துக்கு நற்பத்தி கற்பித்த அற்பக்காக சால் நெறி ஒருமைதாலும் மரியாதை கோபத்தால் இருக்கிறேன்னு சொல்லலையா?
இந்த நாதமடி மெய்யாக வந்ததடி ஐந்து பெரும் முதம் அதனிடம் ஆனதடின்னு சொன்னானா?
தன்னுடைய பிறவா தம்பி தன்னை பிறவா தாய் தனி அந்நியரிடத்து செல்வம் பெறும் உடனேசி என்னவாங்கிற மிருகத்துக்கு பேசுறாங்க இல்லையா?
நாத வேதமே நன்னென்ற கொண்டாயோ பாதம் சக்தி அடியே பரவிந்த நாதமணின்னு சொல்லலையா?
முடவனை மூர்க்கன் கொன்றால் மூர்க்கனை முனிதான் கொள்ள மடவனை வழியான் கொன்றால் மலையிலான் தரவனை முளையமா தரணியும் நம்பினேது வாரமும் ஆயிட்டான் சொல்லியா சுவாமி?
பத்தாது கெட்ட பதிகிறது உண்டானால் எத்தாலும் கூடி வாழலாம் சத்தியனும் ஏறுமாறாக இருப்பாயில் யாமாயிர் கூறாமல் சன்னியாசம் கொள்ளாங்க.
வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலனால் நோக்குண்டா மேனி நுடங்காத துப்பார் திருமேனி தும்பிக்கையான தப்பாமல் சார்பா தனக்கு சொல்லியா?
வண்டுகள் இருந்திரி மதுவை உண்டிடும் குண்டொன்று இருந்திரி கோள்கள் மிஞ்சில் தந்தவள் இருந்திரி சங்கம் சேர்ந்திடும் பெண்கள் இருந்திரி பெரிய சண்டைன்னு சொல்லலையா?
தேனுவர் வண்டு மதுதனை உண்டு தீயங்கிய கிடந்ததை கண்டு தானதை சம்பவின் கை என்று தடங்கி எடுத்து கொண்டு பார்த்தால் வானூர் மதியம் வந்தது என்று எண்ணி மலர்கரம் குவியும் என்று அஞ்சி போனது கொண்டோ பிறந்தோ பழம்தான் புதுமையோ இதுவன போடுறேனே.
பரவாயில்ல, இன்னும் ஒரு சில விஷயங்களை நம்ம புராணங்களை பேசலாம், நல்லா இருக்கு. வாய்ப்பு உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் இருக்காது.
ஏன் சாமி உங்களுக்கு இதுக்கு மேலே கவி தெரியாதா? நீங்க ஏன் இடையில இடையில நிக்கிறீங்க?
இந்த வேலைங்கிறது வேலை பண்ணிட்டியா எனக்கு தெரியும். வாழ்றதுக்கு இந்த பிள்ளை மண்டையில உடச்சு முடியும். நான் பேசாம இருக்க இடையில பேச விட நான் என்ன
சரி வேற புராணம். சரிங்க சாமி, உங்களுக்கு நான் பாவம் பார்த்து விடுறேன். நான் வேற கவி, சரி வேற புராணம் பேசலாம். ஜெயிச்சுட்டேன்னு ஒத்துக்கிட்டீங்களே, வேற பேசலாம்.
என்னைய பாவம் பார்த்து நீ விடுறியா?
ஆமா.
இதெல்லாம் என் நேரம். நீ என்னைய பாவம் பார்த்து விடுற, நான் உன்னைய காப்பாற்ற நினைக்கிறேன், இவர் காப்பாற்ற விட மாட்டாருன்னு நினைக்கிறேன் நான். அதனாலதான் அவர் நீ எப்படி பேசிக்கிட்டீங்க.
ஏன் சாமி ஏன்
அவங்களதான் உங்களை மன்னிச்சு விட்டாங்களே, அப்புறம் என்ன?
வேற புராணம் பேசலாம்? அவங்க தானே சொன்னாங்க, நான் தான் மன்னிச்சு விட்டுட்டேன்ல, அப்புறம் என்ன?
அப்ப நீங்க வந்து ஜெயிச்சிட்டீங்க, நான் தோத்து போயிட்டேன்.
ஆமா நான் ஜெயிச்சிட்டேன். ஆமா ஆமா.
அடுத்த வரைக்கும் நான் போகணும். செத்தாலும் மேடையில சாவணை தவிர உன்ன மாதிரி ஆட்களை உன்ன மாதிரி யார்ட்டையுமே வந்து அடி பண்ணுஞ்சா கீழ் பண்ணுஞ்சா போய் அவங்ககிட்ட நீ தோத்து இந்த வார்த்தை என்னைக்குமே வரும்.
வெளியில அடுத்த மேடையில தெரிஞ்சுட்டாங்க, அதுக்காண்டி உள்ள விட.
ஏய் போய் வெளில வர குறுக்க அவ்வளவுதான்.
ஏன் சுவாமி?
காய வீடு பொய்யமா அப்புறம் கருத்து பையா மாயவனா குயவசன மண்பாட ஓடலாங்கன்னு சொன்னானே.
துப்பனை பிறந்த கொள்ளு துகள் என்று சொல்லக்கூடாது, பாம்புக்கு பால் வார்த்தை கொள்ளையின் என்ன வேப்புக்கு தென் வார்த்தால் வேப்பிலை தம்பல நூல் துச்சுடன் தக்கோர் ஆகான்னு சொல்லையா?
ஊத்துக்குழியில மண்ணை எடுத்து உதிரப்புடலில உண்டை செய்து வாய்த்தமையோட வந்து மட்டும் ஒரு யோட்டுக்காரங்க ஆரம்பம் சொன்னானே.
புத்தே புகழமே வைத்த பசு பொற்சுடரே சித்தே என் உள்ளே தெரிய பராபரமே கண்ணே கருத்தை என் கற்பகமே கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே சொல்லிருக்காங்க இல்லையா?
இருவருவன் சேர்த்து ஒருவர் மண்ணை ஈரைந்து மாதமா வைத்த சுளை அருமையாக இருப்பினும் அந்த சுளை அதை காசு கூடாது என்று ஆரம்பம் என்று சொன்னானே.
கண்மணப்பு கண்ணோட்டம் கால்மணப்பு செல்லாம என் மணப்பு இத்துணையாம் என்றோய் பன்மணப்பு கேட்டால் அன்றன்ற கைமேதென்றால் வாட்டான் என்றவை மணப்பு சொல்லிருக்காங்க இல்லையா?
பையூரில் பிறந்து பாடூரில் வளர்ந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் மெய்யில்லை. அந்த மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் மெய் என்றால் பையூர் மெய்யூர் பாலாய் முடியாது என்று சொன்னானே.
மெய்தான் அருமை வெந்திர் துண்வே யாருக்காக கைதான் தலை வைத்து கண்ணி ததும்பி விரிகுள் கைதான் நெகிழ விடே உடைய கண்டு விளையாடு வாழ்த்தாங்க இல்லையா?
எந்த ஊர் எங்கே இருந்த